ஒரு தாயும் ஒரு பிள்ளையும் கோயிலுக்குள்ள போறாங்க.
ஆ
இது மாதிரில பெரிய கோயில். அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே இந்த கோயில் பிரகாரத்தை சுத்தி வர்றாங்க.
வளைச்சு வளைச்சு வளைச்சு.
அது இருக்கட்டும், சுத்தி வர்றாங்க. சுத்தி வரும்போது இந்த கோயில் வாசல்ல சிலை, சிங்க சிலை படிக்கட்டுல இருக்கு தெரியுமா, வாயை பொழந்த ஆண் பார்த்துருக்கீங்கள?
ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா.
அந்த சிங்க சிலை கிட்ட வரும்போது அந்த பிள்ளை சொல்லுச்சான் அம்மாட்ட, அம்மா அம்மா இங்க தள்ளி வா, சிங்கம் கடிச்சிரும் அப்படின்னுச்சான். அப்பதான் ஆத்தா சொன்னா, அடி பைத்தியக்கார பையன் மகளே, அது கடிக்காது, கல்லு சிலைதான் அது, சும்மா வா அப்படின்னு சொன்னோடனே அப்பதான் அம்மா கேட்டா.
சில ஆ
சொன்னோடனே இந்த பிள்ளைகிட்ட அம்மா சொன்னோடனே இந்த பிள்ளை அம்மாட்ட கேட்குது, இது கடிக்காதாம்மா?
ஆ
கடிக்காதுப்பா. ஏன்? கல்லு சிலை. உள்ள இருக்கிறது
அது சில
அதுவும் கல்லு சிலை தான்ப்பா. அங்கே மட்டும் என்கிட்ட சொன்ன வேணுங்கிறதெல்லாம் உனக்கு கொடுக்கும், கும்பிட்டுக்க. படிப்பு வேணுமா கேளு கும்பிடு, காசு வேணுமான்னு கும்பிடு, அறிவு வேணுமான்னு கும்பிடு, கெட்டதெல்லாம் கொடுக்கும்னே. அப்ப அதுவும் கல்லு தானே. அது கெட்டதெல்லாம் கொடுக்கும்னா இது கடிக்கும்ல அப்படின்னா. இப்ப நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா புரியலையா? உள்ள இருக்கிறது கல்லு சிலை, கெட்டதெல்லாம் கொடுக்கும்னா இந்த சிங்க சிலை கடிக்கணும்ல.
கடிக்கணும்.
அப்ப ஏன் பயப்படாத கடிக்காதுன்னு? அப்ப உள்ள இருக்க சாமி சிலை அத்தடி தப்பு பண்ணக்கூடாது, கண்ணை குத்தி போடும், மயிரை குத்துது, எங்கிட்ட குத்துமா? இது கடிக்காதுன்னா அது குத்தாதுல்ல. அப்ப இந்த புள்ள கெட்டது கரெக்ட் தானே? அப்ப சாமி இருக்கா இல்லையா?
இருக்கு
இப்ப இதெல்லாம் சொல்லும்போது நான் நாத்திகவாதி மாதிரி தர்றேன்ல உங்களுக்கு.
இருக்கு இருக்கு.
இவன் சாமி இல்லைன்னு சொல்றேன் நினைக்கிறீங்கல்ல? நான் சாமி பக்தி தாங்க, எங்க அப்பனை சிவனை கையில குத்திருக்கேன். நான் தெய்வ பக்தி உள்ளவன் தான். ஆனா இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியணும்.
எப்படி?
அதான் மேட்ரு. சாமி இருக்கா இல்லையா எனக்கு இப்ப நீங்க பதில் சொல்லணும். இந்த ஊர்ல ஒருத்தன் சாமி இல்லைன்னு